அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்கிறாங்கன்னா, வஷர்ருல் உமூர், விடயங்களில் காரியங்களில் முஹ்தசாத்துஹா, அந்த மார்க்கத்தில் புதிதாக கொண்டு வரக்கூடிய அனைத்தும் கெட்டவைகள். வகுல்லு பித்அத்தின் வலாலா, கெட்டவைகள் அனைத்தும் வழி பித்அத்துகள், பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடுகள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் காட்டாத எதுவாக இருந்தாலும் அது ஷர்ரு தான். லா ஃபீ ஹைர், அது ஷர்ரு மட்டும்தான் இருக்கும். இரண்டால் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், குல்லு பித்அத்தின் வலாலா வ இன் ரஆ நாஹு நாசு ஹசனத்தன், பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடுகள், மக்கள் அது நல்லதுன்னு கருதினாலும், மக்களுடைய பார்வையில் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பித்அத் என்று வந்தால் அது வழிகேடுதை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தியை நம்ம இப்னு அபி ஷைபாவில் சஹியாக பார்க்கிறோம். அப்போ ரசூலுல்லாஹ் இங்கே சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ் ஏழாவது ஹதீஸாக நம்ம பார்க்கலாம். குல்லு பித்அத்தின் வலாலா, ஒட்டுமொத்த பித்அத்தும் வழிகேடு தான், ஒட்டுமொத்த பித்அத்தும் வழிகேடு. அப்போ இங்கே சொல்லப்பட்ட செய்தி என்ன? ஒட்டுமொத்த பித்அத்தும் வழிகேடுகள், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த பித்அத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா மூன்று விடயமாக ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்கிறாங்க. ஒன்று என்ன? மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா. இரண்டாவது என்ன? மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா. மூன்றாவது என்ன? மன் சனஅ அன் அம்ரி. அப்போ சொல், அதாவது ஸ்பீச் ரீதியாக உபதேச ரீதியாக வரக்கூடிய வார்த்தையில் பித்அத் வரக்கூடாது. இரண்டாவது இபாத ரீதியான பித்அத் வரக்கூடாது. மூன்றாவது செயல் ரீதியான, அதாவது ஒரு இபாதத்துக்கு முடிவாக கொண்டு வரக்கூடிய செயல்பாடுகள், இந்த கத்தம் பாத்தியா கொஞ்சம் அது செயல்பாடு தான். இப்படியான செயல்பாடு ரீதியான அடிப்படைகள் வருவதும் பித்அத்து தான், அவைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற செய்தியை ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. மூன்று அடிப்படையிலும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது ரசூலுல்லாவுடைய. இப்போ இது தொடர்பாக நாம் பார்க்கும்போது அறிஞர்களுக்கு மத்தியில் பித்ஆ சம்பந்தமாக பல அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்கிறார். இப்போ உதாரணமாக இமாம் ஷாஃபி எடுத்துக்கொண்டால் பித்அத்தை இரண்டாக பிரிப்பாங்க. இமாம் ஷாஃபி அறியப்பட்ட மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், அவங்க என்ன செய்வாங்க, பித்அத்தை இரண்டாக பிரிப்பாங்க. இன்னும் சில அறிஞர்கள் பித்அத்தை மூன்றாக பிரிப்பார்கள். இன்னும் சில அறிஞர்கள் ஐந்தாக பிரிப்பாங்க. இப்போ அதில் உண்மையிலேயே சில அறிஞர்கள் ஐந்தாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எல்லா விதமான செயல்பாடுகளும் பித்அத்துகள் தான். அது உலக ரீதியாக வந்தாலும் பித்அத்து தான், இபாதா ரீதியாக வந்தாலும் பித்அத்து தான், மற்ற மற்ற அடிப்படைகள் வந்தாலும் பித்அத்துகள் தான். அந்த பித்அத்தில் எது தடுக்கப்பட்டது என்பதை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மார்க்க இபாதா ரீதியாக கொண்டு வரப்படக்கூடியவைகள் நிச்சயமாக பித்அத்து தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எனவே இபாதா ரீதியாக வழிகாட்டப்படாத ஒன்றும் அது பித்அத்து. இன்னும் ஒன்று, இபாதா ரீதியில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சத்தின் காரணமாக விட்டிருப்பாங்க. இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த அதாவது பொதுவாக ரசூலுல்லாஹ் செயலோடு இருக்கக்கூடியது என்ன மாற்றம் இல்லாது அது அழகான பித்அத். அடுத்தது வந்துக்கிட்டு எச்சரிக்கை என்னென்றால், சுன்னாவில் வழிகாட்டப்படாத ஒரு விடயத்தை ஒருத்தர் கொண்டு வந்தால் அது மறுக்கப்படக்கூடிய பித்அத். இன்னொரு செய்தி கூடுதலாக சொல்ல வேண்டும், சில அறிஞர்கள் பித்அத்தை குஃப்ரியத்தில் கொண்டு சேர்க்கிறாங்க. சில அறிஞர்கள் ஃபுக்கஹாக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் பித்அத்தை வந்துக்கிட்டு என்ன முக்கஃபராவில் கொண்டு சேர்த்துடுறாங்க, அது காஃபிர் ஆக்கிடும் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கையையும் சில அறிஞர்கள் வைக்கிறார்கள்.
ஓகே ஷேக், அதாவது பிதத்திற்கான வகைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இமாம்கள் அதை ஒவ்வொரு வகையாக பிரித்து நோக்குவதை நாங்கள் பார்க்கிறோம் காலத்தோடு சேர்த்து.
அவருடைய காலத்தோடு சேர்த்து பேசியிருக்கிறாங்க.
குறிப்பாக இந்த சமகாலத்தில் அதிகமாக நாங்கள் கேள்விப்படக்கூடிய பிதத்தின் வகையாக இந்த பித்ஆ ஹசனா, இது நல்ல பிதத்து தானே. இப்போ நாங்கள் தொழுகிறோம், தொழுகையில மேலதிகமாக ஒரு துஆ கேட்கிறோம், இது நல்ல பிதத்து தானே, இது பிழை பிழை கிடையாது, இதை நாங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நாடித்தானே நாங்கள் செய்கிறோம், இதன் மூலமாக நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பிதத்தாகத்தானே நாங்கள் செய்கிறோம், இதில் எந்த பிழையும் கிடையாது என்று ஒரு சிலர் வாதாடுவதையும் மக்களுக்கு மத்தியில் குழப்பங்கள் போன்ற ஒரு அமைப்பில் இவைகளை உண்டு பண்ணுவதையும் பார்க்கிறோம். இது சம்பந்தமான உங்களுடைய பார்வை?
அதாவது பித்ஆ ஹசனா என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தியைத்தான் அதிகமாக எல்லா அறிஞர்களும் சொல்வார்கள். அதாவது இன்றைக்கு மக்கள் மத்தியில் சொல்லப்படக்கூடிய பித்ஆத்துக்கும் அன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்த பித்ஆத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது, வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பொதுவாக பித்ஆத் என்று சொன்னால் முஹாலஃபத்து சுன்னா, பித்ஆத் என்று சொன்னால் முஹாலஃபத்து சுன்னா, சுன்னாவுக்கும் மாற்றமானது. ஒன்றும் சுன்னாவில் இல்லாமல் இருக்கும், அல்லது சுன்னா வழிகாட்டினதில் இருந்து வேறு மெத்தடை கொண்டு வருவதாக இருக்கும். இப்போ உதாரணமாக துஆ என்பது இபாதா, அத்துஆ ஹுவல் இபாதா.
இபாதத்.
அப்போ இபாதத்தான ஒரு விடயத்தில் கையடிக்க முடியாது, யாராலும் புதுமைப்படுத்தவோ அல்லது செட்டப்பை மாற்றவோ அல்லது இடத்தை சேஞ்ச் பண்ணவோ முடியாது. அது முக்கியமான ஒரு விஷயம். அதே சமயம் சில விடயங்களை ரசூலுல்லாஹ் செய்துவிட்டு விட்டு விடுவார்கள். இப்போ அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. அல்லாஹுடைய தூதர் எதை தந்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்க, எதை விட்டாரோ விட்டு விடுங்கள். அப்போ செய்ததை பின்தொடருங்கள், விட்டதை விடுங்கள், இதுதான் முடிவு. அப்போ விட்டதை விடுங்கள் என்றால் மாற்றுக்கருத்து கிடையாது, எல்லாம் விடுபட வேண்டும், எல்லாமே விடுபட வேண்டும் விட்டதை. சரி, அப்படியாக இருந்தால் ஒரு செய்தியை இவர்கள் பித்ஆ ஹசனாவுக்கு ஆதாரமாக காட்டி அதிலிருந்து நாங்கள் சிலதை செய்கிறோம், அவர்களுக்கு முடியுமாக இருந்தால் ஏன் எங்களுக்கு முடியாது என்று குதர்க்கம் பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். புரிந்து கொள்ள வேண்டும், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரென்றால் மார்க்கத்தின் மிக கடுமையானவர்.
நபி அவர்கள் உமர் ரலியல்லாஹு பற்றி பேசுகின்றவர்கள் அதிகமாக பேசுவார்கள். உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான்னு தான் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உமர் இப்னு கத்தாபை தான் இந்த பிதா ஹசனாவுக்கு பிரதான ஒரு மிக லீடராக வைத்து விடுவார்கள்.
ஒரு தலைமையாக
தலைமை அவர் தான் அப்படின்னு வச்சிருவாங்க. இதை நம்ம அவதானிச்சு பார்க்கணும். உண்மையிலேயே அவங்க சொல்ற வாதம் கரெக்டானா இவர்கள் மார்க்கத்தின் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு மீது மிகப்பெரிய இட்டுக்கட்டை கொண்டு வருகிறார். அது என்ன விஷயம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல ஒரு முறை தொழுவிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வர்றாங்க. ரெண்டாவது நாள் தொழுவிக்கிறாங்க, அதோட கொஞ்சம் ஜாஸ்தி வர்றாங்க. அப்புறம் தொழுவிக்கிறாங்க, பள்ளி முழுமையாக. நாலாவது ரசூலா வரலை. மக்கள் எல்லாம் பள்ளியில் முழுமையை பெற்று விட்டார்கள். மக்கள் எல்லாம் பள்ளியில் முழுமை பெற்று விட்டார்கள். ரசூலுல்லாஹ் முழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சஹாபாக்கள் சத்தத்தை ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. எல்லாமே ரசூலுல்லாஹ் ஃபஜ்ருக்கு தான் வெளியே வர்றாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோமே, நீங்கள் வரலை அந்த இடத்துக்கு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம், நீங்கள் வந்ததெல்லாம் தெரியும், என்னக்கா நீங்கள் வெயிட் பண்ணதெல்லாம் தெரியும். ஆனால் இன்னி ஹஷீத்து அன் துஃப்ரலா அலைக்கும், இதுவும் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடும் என்று நான் பயந்தேன். ஏன்னா முன்னாடி ஐம்பது வக்தை அஞ்சு வக்தாக மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க, சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு மாற்றிட்டாங்க. அப்போ அஞ்சு வக்து விஷயத்தில் நம்ம ஆறாவது வக்தை கூட்டிட்டோம்னு சொன்னால் பின்னாடி வர்ற மக்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாகுமே என்று பயந்து இன்னி ஹஷீத்து அன் துஃப்ரலா அலைக்கும், உங்கள் மீது இது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் பயந்து வரவில்லை என்று ரசூலுல்லாஹ் அவருக்கு காரணம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கடமையாக்கப்பட்டு விடும். ஏன்னா வஹி தானே கடமையாக்கணும், மனிதன் செயல்பாடு கடமையாக்காது இல்லை. நான் செய்கிற ஒரு செயல் கடமையாகாது,
அதாவது அதாவது சமூகம் செய்தது எங்களுடைய முன்னோர்கள் செய்தார்கள் என்பதற்காக வேண்டி மார்க்கத்தில் மார்க்கமாகாது, கடமையாகாது.
கடமையாகாது, மார்க்கமாகாது, கடமையாகாது. ஆனால் வஹி என்பது முற்று பெறவில்லைன்னா கடமையாக்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நபியா உயிரோடு இருக்கும்போது வஹி வந்து கொண்டிருக்கும்ல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, அது வஹியா வஹியினூடாக கடமையாக்கப்பட்டு விட்டால் மேலதிகமாக சிரமத்தை நான் கொடுத்து விடுவேன், நான் பயப்படுறேன். ஏன்னா மிஸ்வாக்க ரசூல்லா சொல்லுகின்ற பொழுது லவ்ல அன் அஷுக்காலா உம்மத்தில் அமர்த்தும் மிஸ்வாக்கின் இந்த புள்ளி உதவினோ ஃபிரிவாய் இந்த புள்ளி மஸ் சலாத்தின். அப்போ மிசுவாக்கு முக்கியத்துவம் பெற்றிருந்தாலும் அதுவே சிரமமாகிடும் நான் பயப்படுறேன்னா, இது நடுகிறவர்கள் தொழுகிறது, ஆமாம், பெரிய குழப்பமாயிரும்ல.
எல்லாருமே ஜமாத்தா தொழணும் என்ற ஒரு சட்டம் வருமாக இருந்தால்
அப்ப அதுவே கடமையாக்கப்பட்டுருமோ? அந்த அப்போ ஒரு ஒரு விடயம் கடமையாக்கப்பட்டாலும் இஸ்திம்ராரம் தொடர்ந்தே இருக்கும். அது ரமலானுக்கு மட்டும் குறிப்பாக நிற்காது, தொடர்ந்து வந்து பாருங்க, அப்போ மக்கள் சிரமப்படுவாங்க. அதெல்லாம் நான் என்ன செஞ்சேன், ஒதுக்கிக்கிட்டேன்ப்பா அப்படின்னாங்க. அப்போ ரசூல்லா மௌத்தாகிறாங்க. இப்போ ரசூல்லா மௌத்தாயிட்டாங்கன்னா வஹி முடிஞ்சாச்சு, வஹி நின்றாச்சு. அப்போ வஹி நின்றதுக்கு பின்னாடி உமர் இப்னு கத்தாப் ஆட்சி காலத்தில், அப்போ அதுக்கு முன்னாடிலாம் செப்பரேட்டாக தான் தொழுவுறாங்க. ரெண்டு பேர் சேர்த்து தொழுவாங்க, மூணு பேர் தொழுவாங்க, வீட்டில் தொழுவாங்க, பள்ளியில் தொழுவாங்க, ஏதோ ஒரு விதத்தை தொழுது போயிட்டே இருப்பாங்க. உமர் அலிலாம் வர்றாங்க, மக்கள் எல்லாம் பள்ளியில் ஆங்காங்கே தொழுது கொண்டிருக்கிறாங்க. இதை பார்த்து உமர் இப்னு கத்தாப் என்ன செய்றாங்க, இரண்டு சஹாப உபை பின் காப் ரலியல்லாஹு அவர்களையும் தமீமுத்தாரையும் கூப்பிட்டு இவங்க நீ ஜமாத் நடத்துங்கப்பா அப்புறம் உமர் இப்னு கத்தாப் ஏவுறாங்க. ஜமாத் நடத்தப்படுகிறது. அப்போ ஜமாத் நடத்தப்படுகிற பொழுது பார்த்துட்டு என்ன செய்றாங்க, சொல்றாங்க நிஅமத்தில் பித்ஆ, இது அழகாக இருக்குது அப்படின்னாங்க. நீங்களாம் தனிக்கு தொழுது தொழுவத்தை விடவும் ஒரு இமாமுக்குள்ள தொழுது அழகாக இருக்குது. இப்போ இதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ஜமாத்துல கொண்டாந்துட்டாங்க பாருங்க. ஒரு ஜமாத்துல கொண்டு வர்றது என்பது பெரிய விஷயமா? அதெல்லாம் இஷ்யூ கிடையாது. இல்லை, தொழுது கொண்டிருக்கிறத தான் ஒருமைப்படுத்துறாங்க, தொழுது கொண்டு இருக்கிறத ஒருமைப்படுத்துறாங்க, இது குற்றம் அல்ல. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, நிஅமத்தில் பித்ஆ, இது அவங்க தானே ஸ்டார்ட் பண்ணாங்கன்றா. அவங்க ஸ்டார்ட் பண்ணால் யார் முதல் தொடங்கி வச்சது? தொடங்கினது அல்லாஹுடைய தூதர். அப்போ ஏன் விட்டாங்கன்னா வஹியின் ஊடாக மாற்றப்படும் பயந்து விட்டாங்க. இன்றைக்கு இந்த வஹி இல்லையே, அதை நான் கண்டினியூ பண்ணுறோம். அப்போ அதனால அது விதியது கிடையாது. அது என்ன இல்லை, வித்யா ஹசனாவுக்குள் வரவே வராது. அதை இவங்களுடைய பார்வை உள்ள வித்யா ஹசனா அடிப்படை, இவங்களோட பார்வை உள்ள வித்யா ஹசனா இருக்கல, அந்த பார்வைக்கு இது வராது.
அதாவது இவர்கள்.